அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பஞ்சமி. என்ன பஞ்சமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய வசந்த பஞ்சமி. இதனை வந்து ஸ்ரீ பஞ்சமி, ரிஷி பஞ்சமி அப்படின்னும் அழைப்பாங்க. ஷியாமல நவராத்திரியில வரக்கூடிய இந்த பஞ்சமி மற்ற பஞ்சமியை காட்டிலும் மிக மிக சக்தி வாய்ந்த பஞ்சமியாக கருதப்படுது. எப்படி வந்து நம்முடைய தென்னிந்தியாவில் சரஸ்வதி பூஜைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அன்னை சரஸ்வதி தேவியை நம்ம போற்றி ஆராதனை செய்கிறோமோ, அதே போலவே வட இந்தியாவில் இந்த வசந்த பஞ்சமிக்கு வந்து அவங்க சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். நம்ம பஞ்சமியில வராகி அன்னையை வழிபாடு செய்வது தான் வழக்கம். ஸோ அவங்களுடைய ரூபங்களில் ஒருவரான சரஸ்வதி தேவிக்கு நாளை நாம் சிறப்பான ஆராதனை செய்யும் பட்சத்தில் நம்முடைய முக்கிய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசங்க நல்லா படிக்கணும், நல்லா படித்து நல்ல மதிப்பெண் வாங்கணும். ஏன்னா இப்போ மிக விரைவில் போர்டு எக்ஸாம் எல்லாம் தொடங்க போகுது. அதை மாதிரி வந்து நீட்டு, ஜேஇஇ, அதுக்கப்புறம் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஎன்பிஎஸ்சி, இதை மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் யாரெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்களோ அதில் வந்து part one, part two, mains, advanced, இதை மாதிரி நிறைய பிரித்து பிரித்து தேர்வுகளை அவங்க எழுத விரு எழுத இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே எல்லா தேர்வுகள்லையும் நல்லபடியாக எழுதி நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்யக்கூடிய தொழில், நாம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கருவிகள் எல்லாம் நல்லா வேலை செய்யணும். இப்போ வந்து லேப்டாப்பில் வேலை செய்கிறவங்க அதனை வந்து பூஜையில் வச்சு வழிபட வேண்டிய ஒரு நாளாக இது இருக்குது. அதை மாதிரி தங்க நகைகள் நம்மிடம் அதிகம் சேருவதற்கு நாம் இந்த தினத்தை கட்டாயமாக பயன்படுத்தி கொள்ளணும். பொதுவாகவே பஞ்சமி அப்படின்னாலே நம்ம இரவு நேர வழிபாடை தான் செய்ய சொல்லுவோம், சரிங்களா? அந்த இரவு நேரம் ஒன்பது மணிக்கு மேலே நம்ம பஞ்சமி நாயகிக்கு உரிய வழிபாடுகள் அனைத்தையும் செய்வோம். நாளைக்கு வளர்பிறை, தை மாத வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான தாந்திரிக விஷயத்தை இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த எளிய தாந்திரிகத்தை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் அசைவம் சாப்பிடுவீங்க. அசைவம் சாப்பிட்டு நான் இப்போ தான் பதிவை பார்த்தேன், இதை நான் செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்காதீங்க. அதை மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் காலையில் பார்த்துட்டிங்கனாலும் ஒருத்தவங்க மட்டுமாவது அசைவம் சாப்பிடாம இருங்க. அப்படிப்பட்ட நபரும் எந்தவித தீட்டும் இருக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே செய்யலாம். அதனால் யார் செய்ய போகிறாங்களோ அவங்க நாளைக்கு தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து நாளை இரவு நேரத்தில், அதாவது ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். பஞ்சமி திதி பார்த்தீங்கன்னா நாளை காலை ஒன்பதே கால் மணிக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி திதி வந்து ஆரம்பமாகிறது. அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை அதிகாலை ஆறு மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது நீடிக்கிறது. இருந்தாலும் நீங்கள் மாலை நேரத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நல்லதொரு பண வரவு, குழந்தைகளோட படிப்பு முன்னேற்றம் அடைவது, தங்க நகைகள் சேருவது, வீட்டினோட பொருளாதாரம் மேம்படுவது, நோய்வாய்ப்பட்டவர்களுடைய உடல் நலம் தேறி நல்ல ஆரோக்கியம் பெறுவது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். இந்த வழிபாட்டுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை தாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை தாந்திரிகம் ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் வந்து நிறைய முறை வந்து பகிர்ந்திருக்கிறேன். நிறைய பேர் இதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன், கைமேல் பலன் கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. இந்த கற்பூரவள்ளியோட தாந்திரிகம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட நறுமணத்தால் சகல நன்மைகளையும் அது இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து அது வந்து வசீகரிக்கும். அதுவும் இந்த வளர்பிறை பஞ்சமியில் இந்த கற்பூரவள்ளி இலை நாளைக்கு உங்களுக்கு ஐந்து இலைகள் கிடைச்சாலே போதும், அப்படி வந்து ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு வந்து கூடி வரும். ஸோ இதை நாளைக்கு நீங்கள் ஒரு சூரிய மறைவுக்கு முன்பு, அதாவது ஒரு அஞ்சு மணிக்கு முன்பே இதை இலை செடியிலிருந்து பறித்து வச்சுடுங்க. எப்பொழுதுமே நம்ம எந்த தாவரத்தில் இருந்தும் நம்ம செடிகளையோ பூக்களையோ காய்களையோ பறிப்பதற்கு முன்பு அதனிடம் உத்தரவு கேட்டு தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த இலையை நீங்கள் பறிக்கிறதுக்கு முன்பு என்னுடைய நன்மைக்காக நான் இதனை பறிக்கிறேன், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிடுங்க. அல்லது சர்வதோஷமும் நசி நசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உச்சரிச்சுட்டு நீங்கள் ஐந்து இலைகளை மட்டும் பறிக்கலாம். பறிச்சுட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு நாளைக்கு நீங்கள் பூஜை அறையில், அதாவது நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அல்லது திங்கட்கிழமை காலையில், நாளைக்கு நாங்கள் அசைவம் சாப்பிட்டோம், தெரியாமல் சாப்பிட்டோம், இன்றைக்கி பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் திங்கட்கிழமை காலையில் தலை குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை ஆறு அந்த நேரத்துலையும் நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய வாய்ப்பு, யாருமே தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்கங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஐந்து கற்பூரவள்ளி இலைகளை இதை மாதிரி அழகாக பூ மாதிரி படர வச்சுக்கோங்க. படர வச்சுக்கிட்டு அதில் ஒவ்வொரு இலை மேலேயும் கொஞ்சம் பச்சை கற்பூரம், முக்கியமாக பச்சை கற்பூரம் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். சாதா கற்பூரம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பச்சை கற்பூரம் இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கே வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், பூஜா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு இந்த ஐந்து இலைகளை அழகாக வச்சுட்டு உங்களுடைய பூஜை ரூமில் இருக்கக்கூடிய கஜலட்சுமி விளக்கோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது நீங்கள் வராகிக்கு ஏதாவது சிறப்பான தீபம் ஏற்றிருக்கீங்களா, இல்லை இந்த தேங்காய் தீபம் அதை மாதிரி நீங்கள் ஏதாவது தீபம் ஏற்றிருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் ஏற்றி வச்சுட்டு இப்போது இந்த அஞ்சு இலை மேலே வைத்து அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் எரிய வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஆரத்தி போல் உங்களுக்கு மாறிடும். இந்த ஆரத்தியை உங்களுடைய பூஜை அறையில் ஃபஸ்ட்டு நீங்கள் காமிங்க. இதனுடைய மே முக்கியமான அடிப்படையான தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கற்பூர இலை மேலே, கற்பூரவள்ளி இலை மேலே இந்த பச்சை கற்பூரம் எரியும் போது ஒரு விதமான தன ஆகர்ஷண சக்தியை அது ஏற்படுத்தும். அந்த தன ஆகர்ஷண சக்தி ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய அந்த அந்த புகை நம்ம சுவாசிக்கும் பொழுது நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் இதை காமிக்கணும். முக்கியமாக பசங்க படிக்கக்கூடிய அந்த புத்தகங்கள், புத்தக பைகள் இல்லை ஸ்டடி ரூம் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே இந்த வாசனை வந்து எல்லா மூலையிலையும் பரவணும். புத்தகங்களுக்கு நீங்கள் ஆரத்தி காமிக்கலாம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, அதை மாதிரி சிஸ்டம், லேப்டாப்பு, உங்கள் கணவரோட பிசி இருந்தாலும் சரி அல்லது லேப்டாப் இருந்தாலும் சரி, அதற்கு நீங்கள் வந்து ஒரு முறை ஆரத்தி காமிக்கலாம். அதை மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும், எல்லா பெட்ரூமு, ஹாலு, ட்ராயிங் ரூம், என்னென்னலாம் டைனிங்கு, கிச்சனு, எல்லா இடத்துலையும் இதனுடைய சுவா வாசனை வந்து பரவுற மாதிரி நீங்கள் செய்யுங்கங்க. நான் இதை வந்து எரிய வைக்கலை, நீங்கள் ஜஸ்ட்டு எரிய வச்சிடுங்க. வச்சுட்டு எல்லா இடத்துலையும் காமிங்க. அப்படி நீங்கள் காமிக்கும் பொழுது உங்கள் வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். பணம் நீங்கள் நினச்ச மாதிரி வரும். பசங்க பிள்ளைகள் வந்து நன்றாக படிப்பார்கள். தங்கம் நகைகள் சேரும். அதை போல் உங்கள் பீரோவுக்கு, டாக்குமெண்ட் வைக்கக்கூடிய இடத்திற்கு, அதுக்கெல்லாம் முக்கியமாக மணி அடிச்சுக்கிட்டே இந்த ஆரத்தியை நீங்கள் தாராளமாக காமிக்கலாம். எல்லா இடத்துலையும் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பூஜை ரூமில் வந்து வச்சுடுங்க. எல்லாருமே இதை தொட்டு கும்பிடுங்க. உங்கள் பசங்க எல்லாருமே, அதாவது அவங்க அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, ஆரத்தியை மட்டும் அவங்க தொட்டு கண்ணில் ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதை மாதிரி படிக்கக்கூடிய பசங்கள் சரஸ்வதி தேவி கூடிய ஸ்லோகங்களை நாளைய தினம் சொல்லலாம். அல்லது வாராகி வழிபாடு, ஓம் வாராகியே போற்றி அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக சொல்லலாங்க. மறுநாள் காலையில் இந்த எரிஞ்ச இலைகளை நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.